கூட்டணி விஷயம் மற்ற விஷயங்கள்லாம் எடப்பாடியார் அவர்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டார். தங்கமணி ஐயாவை என்னையும் கூப்பிட்டார். நீங்கள் போய் பெருசாக பேட்டியெல்லாம் கொடுத்து கூட்டணியை கெடுத்து விடாதீங்கன்னார். நாங்கள் என்னங்க கெடுக்க போகிறோம், கூட்டணி வந்தால் நல்லதுங்க. நீ எவனையா திட்டிட்டு வந்துடுவீங்க, அவன் கோவிச்சுக்கிறாங்க, அப்போ தான் பேசிக்கிட்டு வந்திருக்கேன், ஏதோ உங்கால் போய் இப்படி பேசிட்டாரு அப்படிம்பாங்க. அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கன்னு அவர் கையெடுத்து கும்பிட்றாரு. இது ஏங்க வம்பு, நாங்கள் நிருபங்களே பார்க்கறது இல்லைன்ட்டோம். இப்போ எங்களை வரும்போதெல்லாம் நீட்டுறாங்க மைக்கை, வணக்கம் ஐயா வணக்கம் ஐயான்னு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பரபரப்பாக சொல்லணும், இப்போ அவங்களுக்கு செய்தி வரணும். இங்கே சொன்னாங்க எங்களை கட்சியை விட்டு நீக்கிடுவார் எடப்பாடியார். இப்படியே ஒரு கொடுமை போய்கிட்டு இருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு பொறுப்புகள், ஒரு நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய வேதனையில் இருக்கார். எவன் வந்தாலும் சும்மா வரான், 220 சீட்டு கொடுங்க, ஒரு 50 கோடி கையில் கொடுத்துருங்க, 100 கோடி கொடுங்க, விலையை நம்ம 7 நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது எங்கே போகிறது? அது ஸ்டாலின் அடித்து கொள்ளையடித்து வச்சுருக்கார். அவர் பேசின உடனே பொட்டியை தூக்கி கொடுத்துட்றாரு. அவர் மகராசை கொடுக்குறது சரியா பின்ன போய் வாங்கிக்கோங்கன்னு போனாங்க. ஜெயிக்க முடியாதுங்க. இப்போ மார்க்கெட் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்போது அதிமுக மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு, எடப்பாடியாருக்கு தான் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் சொல்கிறாங்க. இப்போ நான் ஏன் தலைவராக கொஞ்சம் ரூபாயை குறைச்சிக்கிட்டா என்ன, இதை வச்சு தான் நாங்கள் பிஸ்னஸே நடத்தணும் அப்படிங்கிற இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த கொடுமையில் இப்போ எடப்பாடியார் மாட்டிக்கிட்டு இருக்கார். அந்த ரண வேதனை ரத்தத்தெல்லாம் அப்படி சுற்றி வலிச்சு போட்டுட்டு அதோடு இப்போ பெரட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல செய்தி வரும். இந்த நாடு உருப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிமுக கழகம் வெற்றி பெற வேண்டும்.